ஹலோ வியூவர்ஸ், தெற்கு அந்தமான் கடலில் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியுள்ள நிலையில் தமிழகத்திற்கு எந்த பாதிப்பும் இல்லை என வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இருந்தாலும் பனியின் தாக்கம் குறைந்து மழைக்கான சாத்தியக்கூறு உருவாகியுள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனையொட்டிய தெற்கு அந்தமான் கடல், இந்திய பெருங்கடல் பகுதி வரை வளிமண்டலத்தின் மேலடுக்கு சுழற்சி பரவியுள்ளது. இதன் காரணமாக இந்திய பெருங்கடல் மற்றும் மத்திய வங்கக்கடல் பகுதியில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறது. அது மேற்கு நோக்கி நகர்ந்து வளம் பெறும் வாய்ப்பு உள்ளதாக இந்திய வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இதனால் தமிழகத்தில் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அடுத்த ஐந்து நாட்களுக்கு தமிழகத்தில் வறண்ட வானிலையே நீடிக்கும். கடலோர பகுதி தவிர உள் மாவட்டங்களில் மூடுபனி நிலவும். அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் வளிமண்டலத்தை கடக்கும் மேகக்கூட்டங்களால் இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழகம், புதுச்சேரி கடலோர பகுதிகளில் லேசான மழை பெய்யலாம் என கணிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி, கொடைக்கானல் மலைப்பகுதியில் உறைபனியும் நிலவும் என்று சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். அடுத்த சில நாட்களுக்கு குறைந்தபட்ச வெப்பநிலை இருபது டிகிரி செல்சியஸ் ஆகவும் அதிகபட்சம் இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் ஆகவும் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே போல அதிகாலையிலேயே டெல்லியில் கனமழை பெய்து வெப்பம் தணிந்து பூமி குளிர்ந்தது. இந்த திடீர் மழை காரணமாக சாலைகள், ரயில் நிலையங்களில் தண்ணீர் தேங்கி போக்குவரத்து பெருமளவில் பாதிக்கப்பட்டு மக்கள் பெரும் அவதிக்கு உள்ளாகினர். ஐந்து நாட்களுக்கு மழை இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. டெல்லியில் நேற்று மாலை மிதமான மற்றும் இன்று அதிகாலை பெய்த இடியுடன் கூடிய கனமழையால் சாலை போக்குவரத்து பாதிக்கப்பட்டதோடு ரயில் நிலையங்களிலும் போக்குவரத்தில் தாமதம் ஏற்பட்டதாக தெரிய வருகிறது. நேற்று இந்திய வானிலை ஆய்வு மையம் டெல்லியில் மழைக்கு வாய்ப்பு என்று அறிவித்திருந்த நிலையில் இன்று அதிகாலை இடிமின்னலுடன் மழை பெய்துள்ளது. மதுரா சாலை, குருதுவார் ஆகிய இடங்களில் சாலைகளில் நீர் தேங்கி போக்குவரத்து நெரிசல் உருவானதால் மக்கள் பெரும் அவதிக்கு உள்ளாகினர். எனினும் டெல்லியின் வெப்பநிலை தணிந்து இருப்பது மகிழ்ச்சியை அளித்துள்ளது. சில இடங்களில் ஆலங்கட்டி மழை பெய்ததாகவும் தகவல்கள் தெரிய வருகிறது. தலைநகர் டெல்லியில் எப்போதும் மாசு அதிகம் என்பது தெரிந்ததே என்றாலும் தற்போது பெய்துள்ள மழையால் மாசு வெகுவாக குறைந்துள்ளது என்று மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது. டெல்லி மழையின் போது சில இடங்களில் ஆலங்கட்டி மழையும் பெய்து மக்களை மகிழ்வித்துள்ளது. பதினைந்து ரயில்கள் தாமதமான நிலையில் விமான போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. போக்குவரத்து போலீசார் போக்குவரத்து நெரிசலை கையாள்வதில் சிரமம் மேற்கொண்டாலும் விரைந்து செயல்பட்டதாக பாராட்டுதல்கள் குவிந்துள்ளது. நொய்டா, காஷிபத் நகரங்களிலும் கனமழை பெய்து மாசு கட்டுப்பாட்டை குறைத்துள்ளது. மேலும் உங்க ஊர்ல மழை எப்படி இருக்கு, அதிகமா வருதா இல்ல மழை வரலையா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம பனி அதிகமா இருக்குதா அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.